திருவள்ளுவரின் திருக்குறள். அறத்துப்பால். வான்சிறப்பு.
துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை.
குறளின் பொருள்: உண்பவர்களுக்கு உணவாகவும் உண்பவற்றை விளைவிக்கவும் பயன்படுவது மழையே. அதாவது, மனிதர்கள் உண்பதற்கான பொருள்களை விளைவிக்கும் சக்தியை கொடுப்பதும் உயிர்களுக்கு நேரடியாக பருகும் நீராக இருப்பதும் மழைதான் என்பதை இக்குறள் வலியுறுத்துகிறது.
இந்த குறளுக்கு ஏற்ற ஒரு கதை இதோ. காவிரி பல மாதங்களாக வறண்டு கிடந்தது. அதன் துணை நதிகளில் ஒன்று தூசி நிறைந்த பாதையாக மாறியது. சோழ ராஜ்யத்தில் இருந்த அந்த சிறிய கிராமத்தில் சூரியன் தனது முழு பலத்தாலும் நிலத்தை எரித்துக் கொண்டிருந்தது. இளமாறன் என்ற விவசாயி தனது நிலத்தில் ஏற்பட்ட விரிசல்களைப் பார்த்து பெருமூச்சு விடுவார். அவரது மகள் அஞ்சலி அவளிடம் தனது குழந்தைத்தனமான குரலில், அப்பா, எங்கள் நிலம் எப்போது மீண்டும் பசுமையாக மாறும் என்று கேட்பார். இளமாறன், அம்மா, இந்த பூமி ஒரு பெரிய மண் பானை. அதில் வளரும் ஒரே பயிர்கள் அரிசி. அது பழுக்கும் வரை அரிசி சமைக்க வானம் தண்ணீரை ஊற்ற வேண்டும். அது மழை. உணவு பிரியரான அந்த பெரிய அன்னபூர்ணா நினைவுக்கு வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். நீண்ட காத்திருப்புக்குப் பிறகு ஒரு மாலை நேரத்தில் வானம் அதன் நிறத்தை மாற்றத் தொடங்கியது. கருமேகங்கள் கூட்டமாக கூடின. குளிர்ந்த காற்று வீசி உயிருள்ளவர்கள் மீது படிந்திருந்த தூசியை அடித்துச் சென்றது. முதல் இடி சத்தம் கேட்டதும் நகரமே ஒரு கணம் நடுங்கி உயிர் பெற்றது. பின்னர் முதல் மழை துளி இளமாறனின் வறண்ட நெற்றியில் விழுந்து உருகியது. அதைத் தொடர்ந்து மழை வலுவடைந்து பெருவெள்ளமாக பெய்யத் தொடங்கியது. தாகம் கொண்ட பூமி பேராசையுடன் அந்த அமிர்தத்தை குடித்தது. மக்கள் மழையில் நனைந்தபடி நடனமாடிக் கொண்டாடினர். அந்த மழை வெறும் தண்ணீர் அல்ல, அது அவர்களின் வாழ்க்கை, அவர்களின் நம்பிக்கை. அடுத்த சில வாரங்களில் அந்த நிலத்தில் ஏதோ மந்திரம் நடந்தது போல் எங்கும் ஒரு பச்சை விளக்கு பரவியது. இளமாறனின் வயலில் நெல் வயல்கள் பொன்னிறமாகி தலைகுனிந்தன. காய்கறி தோட்டத்தில் உள்ள கொடிகள் பழங்களால் நிறைந்திருந்தன. அறுவடை நாள் ஒரு சிறந்த பண்டிகையாக கொண்டாடப்பட்டது. அன்று இரவு இளமாறனின் மனைவி மல்லிகா தங்கள் வயல்களில் விளைந்த புதிய அரிசியிலிருந்து தயாரிக்கப்பட்ட சூடான சூப்பை மணம் கொண்ட காய்கறி குழம்பு மற்றும் கீரை குழம்புடன் சமைத்து பரிமாறினார். முழு குடும்பமும் முற்றத்தில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினார். பின்னர் மீண்டும் மழை பெய்யத் தொடங்கியது. இந்த முறை அது ஒரு பெருமழை அல்ல, அது ஒரு மென்மையான தூறல். கூரையில் விழுந்த ஒவ்வொரு துளியும் ஒரு இனிமையான மெல்லிசை போல ஒலித்தது. மழையில் நனைந்த மரங்களின் பச்சை மணமும் காற்றில் கலந்த மண் மணமும் அவர்களின் இதயங்களை தழுவின. மல்லிகா வழங்கிய சூடான உணவை இளமாறன் சாப்பிட்டபோது கண்களை மூடிக்கொண்டு அந்த தருணத்தை முழுமையாக அனுபவித்தான். உணவின் சுவையைத் தவிர மழையின் மென்மையான சத்தம், குளிர்ந்த காற்று மற்றும் ஈரமான மண்ணின் மணம் அவரது ஆன்மாவை நிரப்பியது. அவர் தனது மகள் அஞ்சலியை நோக்கி திரும்பி புன்னகையுடன் கூறினார், மகளே, இப்போது உனக்கு புரிகிறதா? இந்த உணவை நமக்காக சமைத்தது மழைதான். இப்போது நாம் சாப்பிடும்போது நமக்கு ஒரு தாலாட்டு பாடுவது போல் மெதுவாக விழுகிறது. இந்த மழையின் ஒலி, குளிர்ச்சி மற்றும் நறுமணம் நமக்கு மற்றொரு விருந்து.
கதையின் நீதிக் கருத்து: மழை பெய்து நீர்நிலைகளை நிரப்புவதன் மூலம் உயிர்கள் நேரடியாக குடிநீரை பெறுகின்றன. மேலும் அந்த நீரைக் கொண்டு விவசாயம் நடைபெற்று பயிர்கள் விளைந்து உணவாக மாறுகின்றன. இப்படி பருகும் நீராகவும் உணவை விளைவிக்கும் சக்தியாகவும் இருப்பது மழை மட்டுமே. எனவே மழையின்றி உலகம் இல்லை என்பதே இக்குறளின் ஆழமான பொருளாகும். ஒரு கதையையோ அல்லது புதுமையையோ தவறவிடாதீர்கள். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.